மருத்துவ குணம் மிக்க ஒரு இன்க்ரீடியன்ட் வச்சு பண்ண போகிறோங்க. பிரண்டான்னு சொல்லுவாங்க. முட்டி நல்லா இருக்கும் போதே வந்து இதை ஒழுங்காக வாரம் வாரம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு 80 வயசு வரைக்கும் முட்டி வலி வராது. எலும்புக்குன்னே செய்யப்பட்ட ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இது வந்து பிரண்டை வந்து எலசாக இருக்கும். புகையில எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், இந்த 10 மொளகா நல்லெண்ணெயில் அப்படியே தக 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 தகன்னு மின்னணும். முழு உளுந்து 1.5 டேபிள் ஸ்பூன். பருப்பும் மிளகா நல்லா கலர் வந்தோடனே ஒரு கை பூண்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போது ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், 100 கிராம் பிரண்டை இருக்கணும். அப்போ தான் இந்த 100 கிராம் வெங்காயம் சரி வரும். சின்ன வெங்காயத்துக்கும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சின்ன வெங்காயம் பாருங்கள், பொறுமையாக அந்த நல்ல நல்லா தான் வாட்டணும். நான் இங்கே வெட்டி வச்சிருக்கிற அந்த 100 கிராம் பிரண்டையை அதில் போடுறேன். வெங்காயம் நல்லா வாட்டின பிறகு இந்த பிரண்டை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் அந்த பிரண்டை பாருங்கள், அந்த ஆயிலை நல்லா வதங்கிடுச்சு, நல்லா சுண்டிரும். பிரண்டையுடைய குவாலிட்டி வந்து அப்படியே இந்த ஃபுல் மசாலாவில் இறுக்கி.